கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏன் திரும்பணும்னா, நம்மை பீறினா அவர் அவரே நம்மை குணமாக்குவார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஓசியா ஆறாவது அதிகாரத்தின் இரண்டு முதல் இரண்டு வசனங்களை நாம் பார்ப்போம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். இரண்டு நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளிலே நம்மை எழுப்புவார். அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏன் திரும்பணும்னா, நம்மை பீறினா அவர் அவரே நம்மை குணமாக்குவார். நமக்கு சுகமில்லாம போனதுக்கு காரணம் பல பல வேளைகள்ல நாம செஞ்ச தவறா இருக்கும். ஆகவே கர்த்தர் நம்மை பீறினார், ஆனா அவரே நம்மை குணமாக்குவார். அடுத்தது பாருங்க, நம்மை அடித்தார், நம்ம அடிச்சு திருத்தினார், அவரே நம்முடைய காயங்களையும் கட்டுவார். என்ன அருமையான வார்த்தை பாருங்க. என் காயங்கள்லாம் ஆறவே இல்லை ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரிடத்திலே திரும்பும் பொழுது நம்மை பீறின அவர் நம்மை குணமாக்குவார், நம்முடைய காயங்களை கட்டுவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம நமக்கு ஏற்பட்ட அத்தனை காயங்களையும் ஆண்டவர் இன்றைக்கு கட்டுவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அடுத்த வசனத்துல இரண்டு நாளைக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். நம்ம செத்தவனை போல இருக்கிறோம். தாவீது சொல்றான் பாருங்க, நான் செத்த நாயை போல இருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அந்த வேதத்துல சொல்லுகிற அந்த அந்த வசனங்களை போல யோபு சொல்லுகிறார், நான் என் செத்த நாயை போல இருக்கிறேன் ஆண்டவரே. ரெண்டு நாளைக்கு தான். There is always a expiry time for everything in this world. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அந்த எக்ஸ்பைரி டைம் வரைக்கும் பொறுத்திருந்து காத்திருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். காயங்களை கட்டுவார், நம்மை பீறின அவர் நம்மை குணமாக்குவார். அது மாத்திரமில்ல, நம்மை உயிர்ப்பிப்பார். மூன்றாம் நாளிலே நம்மை எழுப்புவார். ஆண்டவர் எப்படி மூன்றாம் நாளிலே எழுந்தாரோ அதே போல நம்மையும் ஆண்டவர் எழுப்புவார், உயிர்ப்பிப்பார், கட்டுவார், குணமாக்குவார். ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிப்பார், எழுப்புவார் என்று சொல்லி இத்தனை வாக்குத்தத்தங்களை இன்றைக்கு சொல்லுகிறார். அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். ஆண்டவருடைய சமூகத்திலே பிழைத்திருப்போம். He will restore us when we return. He will revive us when we come into his presence. He will resurrect us ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிப்பார். ஆண்டவர் ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிக்கின்ற தேவன் மாத்திரமில்லை, எழுப்புகின்ற தேவனாய் இருக்கிறார். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். You will res- resurrect us, Lord. You will revive us. You will restore us when we return to you, Lord. Help us to return to you. நாங்கள் திரும்பி வருவதற்கு தடையாயிருக்கிற அத்தனை காரியங்களையும் ஆண்டவரே நீர் எடுத்து போட்டு எங்களை குணமாக்கும். எங்களை பீறின நீர் கர்த்தாவே ஆண்டவரே எங்கள் காயங்களை கட்டி ஆண்டவரே குணமாக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, உயிர்ப்பித்து காத்துக் கொள்ளும்படியாக, எழுப்பும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.